முன்னொரு காலத்துல ஒரு அழகான மலை கிராமம் இருந்துச்சு. கிராமத்துல உள்ள ஒரு சிறிய பண்ணையில ஒரு கோழி, ஒரு நாய், ஒரு வாத்து மூணு பேரும் நல்ல நண்பர்களா இருந்தாங்க. அவங்க நண்பர்களா இருந்தாலும் குணத்துல வேற வேற மாதிரி இருந்தாங்க. நாய்க்குட்டி ரொம்ப உண்மையானதா இருந்துச்சு. கோழி நல்ல உழைப்பாளியா இருந்துச்சு. ஆனா வாத்து மட்டும் ரொம்ப சோம்பேறி. கிராமத்துல வசந்த காலம் ஆரம்பிச்சிச்சு. கோழியும் நாயும் தங்களுக்கு தேவையான உணவை வயல்ல விதைக்கலான்னு பேசிக்கிட்டாங்க. நாய்க்குட்டி கோழிக்கிட்ட, நான் வயலை உழுகிறேன், நீ வயல்ல விதைகளை போடுன்னு சொன்னுச்சு. ஆனா வாத்து, நீங்க வேலை பாருங்க, நான் குளிக்க போறேன், சாப்பிடையில மட்டும் நான் வாரேன்னு கிண்டலா சொன்னுச்சு. நாள் கடந்து போச்சு. கோழியும் நாயும் ரொம்ப கடுமையா வேலை செஞ்சாங்க. வாத்து ஒரு நாள் கூட வேலைக்கு வரல. ஒரு நாள் கடுமையான மழை பெய்தது. வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுச்சு. விளைச்சல் முழுவதும் தண்ணியில மூழ்கியது. நாய்க்குட்டி கோழிக்கிட்ட, நாம சீக்கிரமே அறுவடை செய்யணும், இல்லைன்னா விளைச்சல் முழுவதும் வீணாயிடும். நாம இத்தனை நாள் உழைச்சு புண்ணியம் இல்ல அப்படின்னு சொன்னுச்சு. இதை கேட்ட கோழி அதிர்ச்சியோட, ஆமா, நாம உடனே வேலை செய்யணும், நம்ம கூட வாத்துவும் சேர்ந்து வேலை செய்யணும் என்றது. ஆனால் வாத்து, நான் மழையில் நனைய மாட்டேன், நனைந்தால் என் உடம்புக்கு ஒத்துக்கொள்ளாது என்று கிண்டலாக கூறியது. கேட்ட கோழியும் நாயும் ரொம்ப கடுமையா வேலை செஞ்சாங்க. மழை பெய்து கொண்டிருந்த போதும் தானியங்களை வீணாக்காமல் கொண்டு வந்து சேர்த்தாங்க. பின்னர் கோழியும் நாயும் உணவை பகிர்ந்துக்கிட்டாங்க. வாத்து விரும்பி வந்து உணவு கேட்டுச்சு. எனக்கும் கொஞ்சம் உணவு கொடுங்க, ரொம்ப பசிக்குதுன்னு சொன்னுச்சு. கோழி வாத்துவை பார்த்து சிரிச்சுக்கிட்டே, உழைக்காதவங்க உணவு சாப்பிட முடியாது, உழைத்தவர்களுக்கு மட்டுமே உணவு கிடைக்கும் அப்படின்னு சொன்னுச்சு. ஐயோ ஆமா, உழைக்காதவங்க பலனை அனுபவிக்க முடியாதுன்னு சொன்னுச்சு. வாத்து தன் தவற உணர்ந்துச்சு. தான் செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்டுச்சு. வாத்து, என்னைய மன்னிச்சிருங்க நண்பர்களே, இனிமே நீங்க செய்யற வேலைகள்ல நான் உங்களுக்கு உதவி செய்யறேன்னு சொன்னுச்சு. அன்னையிலிருந்து கோழி விதைச்சிச்சு, நாய் உழுதுச்சு, வாத்து தண்ணி ஊத்துச்சு. மூணு பேரும் ஒற்றுமையா வேலை செஞ்சாங்க. ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்து கொண்டால் மட்டுமே வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்.